எல்லாருக்கும் வணக்கம். வந்து நீங்கள் எல்லாம் வந்து எங்கள் படம் தலைவன் தலைவி பட படத்தை பார்த்தீங்க, ரசிச்சிங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தோட கதையை வந்து டைரக்டர் வந்து என்கிட்ட வந்து சொல்லும் போது எப் இந்த படத்தை எப்படி நீங்கள் பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் கதையும் சொன்னார். ஃபுல் வெர்ஷன் சொன்னார். எனக்கு உடனே வந்து அது பண்ணணும்னு ரொம்ப எனக்கு வந்து ஒரு இம்ப்ரெஸ் ஆனேன். அண்ட் ஆஸ் அ டைரக்டராக நான் சொல்கிறேன், நான் அவர் வந்து ரொம்ப வந்து அவரோட ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா அவர் அனுபவித்து எடுத்திருக்கிறார். ஒவ்வொரு கேரக்டரையும் அவர் வந்து அவர் நினச்ச மாதிரியே வந்து செய்ய வச்சிருக்கிறாரு. நான் இவரை வந்து எப்படி நான் வந்து புகழ்றதுன்னு தெரியல. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு நல்ல ஃபேமிலி பிக்சர் கொடுத்து சக்ஸஸ் பண்ண வச்சிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. விஸ்வாசத்துக்கு அப்புறம் வந்து எல்லாரும் வந்து இது பெரிய பெரிய ஃபேமிலி பிக்சர் ரொம்ப நல்லா இருக்குன்னு all over from Tamil Nadu phone பண்ணி பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு மேலே சொல்ல தெரியல. அவர் அவர் டீமில் இருக்கிற ஒவ்வொருத்தங்களையும் நான் பாராட்டுறேன். ஏன்னா கடினமான உழைப்பு சொன்ன டைமில் எனக்கு முடித்து கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து எனக்கு எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லை. எனக்கு உடம்பு சரியில்லை அந்த நேரத்தில் அவரே எல்லா பொறுப்பும் எடுத்து இந்த படத்தை முடித்து கொடுத்தாரு. ரொம்ப தேங்க்ஸுங்க.
ரோஹன் சென்ட்ரல் கொஞ்சம் சவுண்ட்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா எல்லாரும் வந்து எங்கள் படத்தை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. எல்லா இடத்துலையும் எங்கள் படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. ரொம்ப நல்ல ரிவ்யூவும் வருது. அதுக்கு ஃபஸ்ட்டு எங்கள் டேரக்டருக்கு ரொம்ப thanks, எங்கள் ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப thanks, cameraman, அப்புறம் இன்னைக்கு சாரால் வர முடியல, விஜய் சேதுபதி சாரால், அவருக்கு ஒரு பெரிய நன்றி. எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. Thank you.
Super central thanks.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் வேலை பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மச்சியோடைய ரொம்ப ரொம்ப நாள் நட்பு. அதுமாதிரி சத்யஜோதியில் வந்து நான் ஃபோட்டோகிராஃபர் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ கேமராமேனாக ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப நன்றி. மச்சு தான் காரணம் எல்லாத்துக்கும். ரெண்டாவது சேது சாரோட இது மூணாவது படமாக பண்ணிகிட்டு இருக்கேன். அவரோட நட்பு ரொம்ப தொடர்ந்து இருக்குது. இந்த மாதிரி நல்ல படங்கள் பண்ணணும், நல்ல கதைகள் அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். நல்ல டேரக்டர்ஸாக நல்ல ப்ரொடியூசரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இந்த ஏன்னா மக்கள் கொண்டாடுறதுல எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல கதைகளுக்காக நான் ஒரு தேடலாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
சூப்பர். இந்த பக்கம் வந்து
எல்லாருக்கும் வணக்கம்.
Silent silent.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து மூணு வருஷம் ஆச்சு நான் என்னுடைய படம் வந்து இப்படி வந்து ஒரு ப்ரெஸ் முன்னால் பேசுறதுக்கு ஒரு மூணு வருஷம் காத்திருக்க வேண்டியது இருக்குது. ரொம்ப எமோஷனாக இருக்குது எனக்கு உண்மையில். என்னென்னா, நான் இன்னும் தேட்டருக்கு போய் படம் பார்க்கவே இல்லை. எனக்கு முதல் நாள் நான் ரொம்ப பயத்தோடு தான் இருப்பேன். அதை எப்படி ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணுவாங்க, பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அன்றைக்கி ப்ரெஸ்ஸு பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக, அவ்வளோ இதோட கை கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆடியன்ஸுமே வந்து படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே நான் என்ன அந்த படத்தை பற்றி நான் என்ன சொல்கிறது? அவங்க அவங்களுக்கு கனெக்ட் ஆகிடுச்சு. அது அவங்க கதையாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தவங்க எல்லாருமே இது எங்கள் கதை எங்கள் கதை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களே வந்து இந்த படத்தை பாருங்கன்னு வேறு ப்ரொமோட் பண்ணுறாங்க. உண்மையிலே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு கடைக்குட்டி சிங்கம் நம்ம வீட்டு பிள்ளைக்கு அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் லெவல்லையும் தேட்டர் ஓனர்ஸ்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னுடைய தயாரிப்பாளர் படத்தை பார்த்துட்டு அதோடைய ரிசல்ட்டை வந்துட்டு அவர் சந்தோஷமாக இருக்கும்போது இதுக்கு மேலே எனக்கு வேறு என்ன வேண்டியது. அதனால் இந்த படத்தை பார்த்து பாராட்டிக்கிட்டு இருக்க ஒவ்வொரு மீடியாவுக்கும் ஒவ்வொரு ப்ரெஸ்ஸுக்கும் ஆடியன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த படத்தை நல்ல வழியில் கொண்டு போகிற எல்லாருக்கும் எங்கள் டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி. பார்க்காதவங்க இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் ஜாலியாக சிரிக்கிற ஒரு படமாக இருக்கும். ஒரு இருபது நிமிஷம் ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு கனெக்ஷன் இருக்கும். என்ஜாய் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. மீடியா எல்லாத்துக்கும் நன்றி. Thank you.
Correct sir. இப்ப ஏ- ஏற்கனவே வந்து மருமகங்களா வந்து ஆஹ், மாமியாரை பிடிக்காது, சரிங்களா?
இல்ல, ஒரு ஒரு இல்ல, ஒரு நிமிஷம்.
ஏற்கனவே வந்து வீட்டுல வந்து ரெண்டு ரெண்டு சாப்பாடு ஆக்கின்னு இருக்காங்க. உங்க படம்லாம் பார்த்தா நான் அவ்வளவுதான் போல இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லை.
இல்ல, நல்லா இருக்கு.
ஆ
அது வந்து ஃபீல் எடுத்து வந்துருக்கீங்க, எடுத்து வந்து போட்டு உடச்சிருக்கீங்களே.
இல்லை, அனலைஸ் பண்ணுவாங்கல்ல, ஏன் மருமகளை மகளாக பார்க்கலாம் அப்படின்னு தோணும். மகளையும் மருமகளையும் ஒரு அக்கா தங்கச்சியாக பேச சொல்ல ஒரு பக்குவம் வரும். கண்டிப்பாக அந்த படம் நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க, நிறைய எங்களை யோசிக்க வச்சிருக்குன்னு சொல்லியிருக்கு. அது கண்டிப்பாக ஒரு யோசிக்க வைக்கிற படமாக தான் இருக்காது.
இந்த மனுவேல் சார் எப்பயுமே விஜய் சேதுபதி சாருடைய படம்னாலும் உங்க படம்னாலும் நல்ல ஒரு கருத்து இருக்கும்.
ஆ
அதே போல ஷோ வரதுக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸுக்கு போடுவாங்க.
ஆ ஆ
இந்த வாட்டி ஏன் டிலே, என்ன காரணம்?
அது தயாரிப்பாளரையும் நிகில் முருகன் பிஆர் வந்து நீங்கள் கேட்கணும்.
இது எப்படி ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடியே வந்துடும்ல கருத்து, அவங்க கேட்பாங்கல்ல.
இல்லை இல்லை, அது அவங்க முடிவு எடுத்தாங்க. என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆடியன்ஸ் பார்த்துட்டு ப்ரெஸ்ஸுக்கு போகலாம்னு யோசிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படி மீடியா அந்த படத்தை நான் நான் முன்ன முத நாளே போடலான்னு தான் சொன்னேன். இல்லை ஈவினிங் வச்சு இவங்க ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணாங்க. அதுக்கு நான் சம்மந்தம் கிடையாது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கனெக்ட் ஒரு பெரிய கனெக்ஷன்.
ஆ ஆ
இந்த படம் வந்து
நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் சொல்றாங்க.
ஆ
உங்களோட கலெக்ஷன் எப்படி இருக்கு?
அது தயாரிப்பாளருக்கு தான் தெரியும், அவங்க தான் அதை எவ்வளோ வரும்னு. ஆனால் என்னன்னா, இன்னைக்கு காலையில இருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்கெல்லாம் பேசும்போது இது கடைக்குட்டி சிங்கத்தை பிரேக் பண்ணோம், நம்ம வீட்டு பிள்ளைய கலெக்ஷனில் பிரேக் பண்ணோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான்.
மனிதன் சார் எப்பவுமே வந்து ஒரு கோத்து தான் எல்லாம் நம்பி போவாங்க.
ஆ ஆ
நீங்க ஒரு செகண்ட்ல மண்டபத்தை உடச்சு விட்டீங்களே, மனசு தான் முக்கியம்ட்டு.
ஆமாம், அது அதுதான் ரொம்ப ஓப்பன் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறது. படம் பார்க்கும்போது எண்டில் சர்ப்ரைஸாக இருக்கும்.
விவாக விவாகரத்துக்கு வந்து ஒரு நல்ல முற்றுப்புள்ளி வச்சிருக்கீங்க.
ஆ நன்றி சார், நன்றி சார்.
நிச்சயமா ஒரு சில தம்பதிகளாவது இதுல வந்து மாறுவாங்க. அண்ணா, நாங்க தேட்டர் ரிவ்யூ எடுக்க போனப்போ வந்து ஒரு டிவோர்ஸ் ஆனவங்க சொல்லிட்டு போறாங்க, இந்த படத்தை பார்த்து நானும் என் புருஷனும் திரும்ப சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
மாறினா சந்தோஷம் சார். ஆ ஆ அடே, இதுக்கு மேலே என்ன இருக்கு? எனக்கு இதுதான் சந்தோஷம்.
ஆஹ் அது ரிவ்யூ நாங்கள் போட்டிருக்கோம்.
ஆ
ஆஹ் அந்த அளவுக்கு இந்த படம் அவங்களுக்கு வந்து ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்கு.
இல்லை, நானும் பார்த்தேன் சில இது சில ரிவ்யூஸ்லாம் நான் பார்த்தேன்.
அதை எப்படி நான் பார்க்குறேன்?
அவங்க அந்த படத்தை தங்களுடைய படமாக பார்த்து அவ்வளோ சந்தோஷமாக கனெக்ட் ஆகி அதை வந்து அடுத்தவங்களையும் பார்க்க சொல்லுவோம், அது எல்லாரும் பாருங்க பாருங்கன்னு சொல்கிறாங்க.
கனெக்ட்
படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பேசிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் எல்லாரும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம்னே சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி அவங்க கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த படத்துடைய பெரிய சக்ஸஸை நான் அதை தான் பார்க்குறேன்.
சார் டேரக்டர் சார், அதை பார்த்து நாங்களும் அழுதுருக்கோம், சிரிச்சிருக்கோம், ரசிச்சிருக்கோம்.
ஆ
இந்த படத்துல கொஞ்சம் மிகைப்படுத்தலா, ஏன்னா மாமனார் மாமியார்லாம் அடிச்சு திருப்பி சேர முடியுமா? இப்போ என் குடும்பத்துலையும் பிரச்சனை வந்திருக்கு, புரிஞ்சிருக்கும், திருப்பி சேர்ந்துருக்கோம், எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஆனா அடிச்சிட்டோம் ஓடிச்சிட்டோம்னா திருப்பி சேர்றதுக்கு அதுவே ஒரு தடையா இருக்குமே. ஏன் அது சினிமாங்கிறனால மிகைப்படுத்தலாம்?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. இது இந்த படத்தை வந்து ஒரு சினிமேட்டிக்காகவே நான் எடுக்கவே இல்லை. நான் பார்த்த கதைகளில் இருந்து தான் இதை எடுத்திருக்கேன். இது நீங்கள் வில்லேஜ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட பயங்கரமாக இருக்கும். நீங்கள் கேட்ட கேள்வியை நித்யாவும் கேட்டாங்க, சார் இப்படியா சார் சண்டை போடுவாங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் அதே கோயில் ஷூட்டிங்கில் கோயிலில் ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு தம்பதிகள் இப்போ இதை விட பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே வாங்க நித்யா அப்படின்னு சொல்லி அதை காமிச்சேன். என்ன சார் இப்படி போடுறாங்க அப்படின்னு ஷாக் ஆனாங்க. நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க, உங்களுக்கு உங்களுக்கும் காமிக்கிறேன்.
இல்ல நீங்க வந்து இந்த படத்துல கூட ஆண்களையும் அழ வச்சிருக்கு.
நான்
நான் உட்பட பலர் பத்திரிகையாளர்கள் சின்னதா ஒரு கண்ணீர் வந்துருச்சு நம்மள அறியாம.
இல்லை, எனக்கு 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 இன்டர்வியூலேயே நியூஸ் வந்துச்சு, பத்திரிகைக்காரங்களே கைதட்டி பயங்கரமா சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை எனக்கோ நம்மளால ஒரு டிஸ்பியூட் போனாலும்
அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது. எண்டில் நிறைய பேர் அழுதுன்னு சொன்னாங்க.
இல்ல ஹோட்டல் பேக்ரவுண்டுங்கிறதுனால காரம் ஜாஸ்தியா வச்சுட்டீங்களோ?
ஏன்னா
ஹோட்டல் பேக்ரவுண்டுங்கிறதுனால காரம் ஜாஸ்தியா வச்சுட்டீங்களோ?
காரமா காரம் ஓவராவா இருக்கு?
இதுல இதுல மா சார்
பாண்டியராஜன் சார், படம் கொஞ்சம் அதனுடைய நேரம் வந்து ரெண்டு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கு. இப்ப சமீ சமீபத்தில் இருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ரெண்டு மணி நேரமா சுருக்கப்பட்டிருக்கு.
இல்ல இல்ல ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் தான் இருக்கு.
இது எப்படி பாக்குறீங்க? எப்படி
இது நல்லதுதான். இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் ரெண்டு மணி நேரம் இருந்தது, இது ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்றது நல்லதுதான். இந்த படமே வந்து ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே இருந்தது. அப்புறம் வந்து சார்லாம் வந்து கொஞ்சம் டைம் குறைச்சோம்னா நல்லா இருக்கும்னு சொல்லி அதை ரெண்டு இருபதா கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு மேலே அதை குறைக்க முடியாது.
மனிதன் சார் என்னன்னா, சின்ன நெ- நெருடல் ஒண்ணு, எல்லாத்தையுமே ஆம்பளைங்களை மட்டுமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரியே வச்சிருக்கீங்களே.
ம் இல்லை, அப்படிலாம் இல்லை, எல்லாம் தான் எல்லாம் தான் சேர்த்தாரு.
அவர் தான் எப்பவுமே வீட்டுக்கு போறாரு வராரு வராரு.
அவங்க கொஞ்சம் தியாகிங்க.
இல்ல, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி விஷால் சார் கம கமலா தேட்டர்ல சொல்லியிருந்தார் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன்ல, இந்த படங்கள் ரிலீஸ் ஆகும்போது மூணு நாள் கேப் விட்டு நீங்க ரிவ்யூ பண்ணுங்க. அந்த காரணத்தினால தான் மூணு மணிக்கு போட்டீங்களோ?
இல்லை இல்லை இல்லை, எங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து இந்த டைம் ஃப்ரேமில் இந்த ஃபைனல் மிக்சிங்கு அதெல்லாம் வந்து முடியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. உங்களுக்கெல்லாம் காமிக்கும் போது நல்ல காப்பியாக காமிக்கணும்னு தான் நாங்கள் கொஞ்சம் டைம் எடுத்தோம்.
மக்களுக்கு காமிக்கும் போது இருந்துதான், எங்களுக்கு காமி நல்ல காப்பி காமிச்சிட்டீங்க.
எல்லாருக்கும்
காலையில ரிலீஸ் ஆகும்போது
ஏங்க
எல்லாருக்கும் அதே மாதிரி தான்.
ஆ
மாமனுக்கும் மச்சானுக்கும் கடைசி வரைக்கும் எல்லா பிரிவுக்கும் காரணத்தையும் காட்டல.
ஆமா,
கணவன் மனைவி மட்டும் இந்த படத்தை சேர்த்து வைக்கல. ரொம்ப நாளா பிரிஞ்ச இந்த விஜய் சேதுபதி ஆர் கே சுரேஷுமே இந்த படத்தை சேர்த்து வச்சிருக்காங்க.
ஆ ஆமா, ஆ
அதுதான் அந்த காரணம்.
அவங்களுமே சேர்ந்துட்டாங்க. பாண்டியராஜ் சார்,
இல்ல இல்ல, அது அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா? அவங்களுக்கு ஒரு கதையை திருப்பி போய்
நல்லா இருக்கு, நல்லா
இல்ல அந்த
சொல்லிக்கிட்டு
சூப்பரா இருக்கு.
காரணத்தை பார்ட் டூலயாவது
அட போங்கடான்னு
நீங்க அந்த
சொல்லுவீங்களா
சொல்றதை விட
பேசுற விஷயம், டயலாக் வச்ச விஷயம் கூட நல்லா இருக்குது. இனிமே நீயும் நானும் சேரவே முடியாதுன்னு சொல்லிட்டு கடைசியா சேர்றாங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
சார்? அந்த காரணத்தை பார்ட் டூலயாவது சொல்லுவீங்களா?
Thank you.
ஒரு நல்ல நண்பர்களை சேர்த்து வச்சிருக்கீங்க, ஒரு கணவன்
பார்ட்டி எடுக்கட்டுமா?
நல்லதா இருக்கு சார்.
பார்ட்டி
மனைவியை சேர்த்து
செகண்ட் ஹாஃப் பிரமாதமா இருக்கு சார்.
எடுக்கட்டுமா? மீனாட்சி சார் எடுக்கட்டுமா?
சார் செகண்ட் ஹாஃப் பிரமாதமா இருக்கு.
எடுங்க, நல்லா இருக்கு சார். விஜய் சேதுபதி
பாப்பா இன்னும் ஆடியன்ஸ் எவ்வளவு இந்த படத்தை கொண்டாடுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு அது முடிவு எடுக்கலாம்.
சார், ஹீரோ என்ன சொன்னார் சார்? எனக்கு மனசாட்சியில சேர்ந்து அப்புறம் படம் பண்ணி படமே ஃபுல்லா சண்டை முடிஞ்ச பிறகு ஹீரோ என்ன சொன்னார்?
ஆ ஹீரோ மதியம் ஃபோன் அடிச்சாரு. அவர் ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல இருக்காரு. ஐயா ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, கொண்டா எனக்கு எந்த படத்துக்கும் இவ்வளவு ஃபோன் வந்தது இல்லையா, வந்துகிட்டே இருக்கியா, என்னால் ஷூட்டிங் பண்ண முடியலையா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா, அப்படி ஒரு படத்தை கொடுத்ததுக்கு சந்தோஷப்பட்டாரு. அதே வார்த்தை தான் நானும் சொன்னேன். ஐயா நீங்களும் எனக்கு கால் ஷீட் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா, எனக்கும் அவ்வளோ ஃபோன் வந்துகிட்டு இருக்கு, ரொம்ப சந்தோஷம் ஐயான்னு சொன்னேன். அது ரொம்ப ஒரு சண்டை போட்டா, ஆனா இந்த இன்னைக்கு இந்த இந்த நாள் இந்த நாளுக்காக அன்னைக்கு சண்டை போட்டிருக்கோம்னு நினச்சிக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
சார் அந்த குழந்தை சார் அந்த குழந்தைய ஒரு நாள் ஃபுல்லா அரை மணி நேரம் வச்சிருந்தீங்க, ஒரு நாள் தான் வச்சிருந்தீங்களா? அவங்க அப்பா அம்மா எதுவும் கேட்கலையா?
அவங்க ரொம்ப ரசிச்சாங்க. நாங்க ஒரு ப்ரொமோ வீடியோ நாளைக்கு நாளைக்கு கழிச்சு ரிலீஸ் பண்ணுவோம். அந்த குழந்தை எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு, அந்த குழந்தை இந்த இந்த யூனிட்டுக்குள்ள எவ்வளவு கொண்டாடப்பட்டது அப்படிங்கிறத பார்ப்பீங்க. அவங்க அப்பா அம்மா அந்த பிள்ளைய வந்து ரொம்ப ரசிச்சாங்க. நான் நாங்கள் எடுக்கிறத வந்து, ஏன்னா நீங்க பார்த்துருப்பீங்க அந்த படத்துல அந்த பிள்ளை எவ்வளவு ஒரு முக்கியமான கேரக்டர்னா, அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் அந்த அந்த குழந்தை.
சங்கங்களை கலாய்ச்சதுக்கான காரணம் என்ன?
ஆ
சங்கத்தை கலாய்ச்சதுக்கான, ஏன்னா இங்க பத்திரிகையாளர் சங்கமும் இருக்கு.
எங்க ஒரு சங்க தலைவரையே பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்க.
கேக்குறேன்.
இப்ப என்ன, நானும் ஹீரோ சண்டை போட்ட மாதிரி நானே ப்ரொடியூசரும் ஏதாவது மோதிக்கணும்
இல்ல இல்ல
அது மட்டும் கொஞ்சம் வலிச்சுது.
தானே?
அதை சந்தா கட்டலையான்னு கேக்குறேன்.
அதை உங்க சங்க தலைவர் கேட்கிறாரு.
அதுவும் ஒரு சங்க தலைவர் கேக்குறீங்க.
செயலாளர் செயலாளர் சார், அப்புறம் படத்துல எல்லா உறவும் மேன்மையை காமிச்சீங்க. சில டோன்ல வந்து ரெண்டு பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த அம்மாவும் அந்த அம்மாவும் தான் வருது. அம்மா வந்து உண்மையில அப்படியா இருக்காங்க எல்லா குடும்பத்திலும்.
சில அம்மாக்கள் தான் சொல்லியிருக்கான். அதுல வந்து ஆகாச வீர அம்மாவும் பேரரசி அம்மாவும் தான் சொல்லியிருக்கேனே ஒழிய ஒட்டுமொத்த தமிழகத்து அம்மா நான் சொல்லவே இல்லை.
சார் அம்மா நாத்தனார் இருக்காங்க சார், அந்த மாதிரி ஆடியன்ஸ் இருக்காங்க.
அந்த மாதிரி அவங்க அம்மாவே அப்படித்தான் இருக்காங்க போல
என் ஃபேமிலியில இல்லை, நிஜமா இருக்காங்க.
இருக்காங்க. எல்லா அம்மாக்களையும் நம்ம சொல்லல, சில அம்மாக்களையும் நம்ம சொல்லியிருக்கோம்.
பாண்டியராஜ் சார், இப்போ டிஓபி சுகுமார் சாரோட டிஓபி இந்த படத்துல வந்து ஒரு வித்தியாசமான வேற லெவல்.
ஆ ஆ
அவரோட டிஓபி தான் வேற லெவல்.
ஆ
இப்போ மைனால எப்படின்னா அந்த ஒரு ஸ்டாண்டர்டு, இந்த
ஆ
இந்த காம்போ வந்து அடுத்தடுத்து எப்படி சார்?
கண்டிப்பாக நம்ம சேர்ந்து பண்ணுவோம். நானும் அவனும், அவன் ஸ்டில் உதவி ஸ்டில் போட்டோகிராஃபராக இருந்தான், நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தேன். அப்போலேருந்து அவன் நானும் பழக்கம். ஒவ்வொரு படமும் பேசுவான், நடக்கல, அது இப்போ நடந்திருக்கு. அது இன்னைக்கு வந்து ஒரு பெஸ்ட் காம்பவுண்ட் எல்லாருமே சொல்கிறாங்க. உங்களுடைய இதுவே வந்து ரொம்ப அழகா, என் ஒய்ஃபே சொன்னாங்க, உங்கள் ரெண்டு பேருடைய இதுவே அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சேர்ந்து கண்டிப்பாக நிறைய பண்ணுவோம்.
இல்ல நடிக்கணும்னு அது மாதிரி கேட்டாரோ?
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
வேல்ராஜ் மாதிரி நடிக்கணும்னு கேட்டாரோ?
அவனுக்கு ஒரு நடிகன் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா வேல்ராஜ் சாரை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறதுனால அந்த ஆசை அவனுக்கு இருக்கு. அவனா அவனத்தை விரும்பி அந்த கேரக்டர் கேட்டு பண்ணான்.
பாண்டியன் சார், ஹீரோ பத்தி பேசுறீங்க, உங்க வீட்டு ஹீரோ நடிச்சது அதை பத்தி பேச மாட்டீங்க.
இல்லை, நான் அதை எதுவும் வெளில சொல்லலை. ஆமாம், அந்த காளி வெங்கட் மைனா பையனை நடிச்சது என் பையன், ரெண்டாவது பையன். மொதல் பையனை வந்து நம்ம வீட்டு பிள்ளை நடிச்சதுனால அவனை மட்டும் நடிக்க வச்சிங்க, என்னையே நடிக்க வைக்கலன்னு கேள்வி கேட்டான். சரி ஓகே, அந்த குற்றம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவன் நடிக்க வச்சேன். ஆனால் அது வரைக்கும் நான் வெளில சொல்லவே இல்லை, அது என் பையன் தான். நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன், அது என் பையன்
இல்ல
அது அது தெரிஞ்சு போச்சு,
தான்.
சாயல் தெரியுது, உங்களுக்கு சாயல் தெரிஞ்சுது படத்துல.
அது சாயல் தெரிஞ்சது. அது
அந்த தம்பியும் சரி இந்த தம்பியும் சரி, தம்பி உடையான் படைக்காஞ்சான்ங்கிற மாதிரி படத்து படத்துக்கு வந்து பக்கபலமா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நான் அன்னைக்கு சொன்னேன்ல ப்ரெஸ் முன்னால் அவன் நல்லா வருவான், நல்லா பண்ணுவான், பண்ணியிருக்கானா?
ஆமா, நல்லா பண்ணி
ரொம்ப நல்லா பண்ணி.
திரும்ப இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான்.
பாண்டியன் சார், பாண்டியன் சார்,
டைட்டில்லாம் எப்படி சார் பிடிக்கிறீங்க?
ஆ
கடைக்குட்டி சிங்கம், தலைவன் தலைவி, இதெல்லாம் கொஞ்சம்.
ஐயோ, அதெல்லாம் ரூம் போட்டு யோசிக்கிறோம்யா, காசு கொடுக்குறாங்க ப்ரொடியூசர்.
பாண்டியன் சார், இந்த இந்த கதை உங்களுக்கு ரியலா நடந்ததா இல்ல உங்க
நான் ரியல் இன்சிடெண்ட்டை பார்த்தேன்.
சொந்த
என் மூத்த பையன் பிறந்த நாளுக்கு போகும்போது இந்த இன்சிடெண்ட்டை நான் பார்த்தேன். கார்த்தியனை கேட்டார்ல, இப்படி இல்லாமல் இருப்பாங்கன்னு. இதை விட அது பயங்கரமாக இருக்கும். அது இன்னொரு கதையாகவே எடுக்கலாம். அதை படமாக எடுத்தோம்னா அது பயங்கர இன்னும் ரக்குடாக இருக்கும். அதோட இன்ஸ்பிரேஷன் தான். ஆனால் நான் டோட்டலாக கதையை வேற மாதிரி மாற்றி எடுத்தேன்.
இல்ல அவங்க திரும்பி சேர்ந்தாங்களா அந்த மாதிரி நீங்க பார்த்த?
அவங்க இப்போ ஒன்றா தான் இருக்காங்க. நான் இப்போ சமீபத்தில் போய் அவங்கள பார்த்துட்டு தான் வந்தேன். ஒன்றா தான் இருக்காங்க.
சார் எட்டரை மணிக்கு பாத்தீங்களா?
இல்லை, என் ஒய்ஃபே சொல்லுவாங்க, எங்கள் அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, அதனால என் மனைவிக்கு வந்து அந்த மாமியார் தொல்லை மாமனார் தொல்லை இல்லை. அந்த விதத்துல என் மனைவி ஆசீர்வதிக்கப்பட்டவங்க.
சார் புதுசாக ஏதோ ஒரு கேள்வி கேட்குறேன் சார்.
தங்கச்சி எங்க அக்கா இருக்காங்க.
இருக்கான்னு கேட்குறேன்.
எங்க அக்காவுக்கும் அவங்களுக்கும் பயங்கர நட்பா இருப்பாங்க, பயங்கர சண்டையா இருப்பாங்க. திருப்பி ஆகாச வீரனும் பேரரசு மாதிரி தான். போதுமையா கண்டென்ட் நிறைய வந்துருச்சியா?
ஆடியன்ஸுக்கு ஒரு ஃபீட்பேக் சொல்லுங்க. ஆடியன்ஸுக்கு
ஆடியன்ஸுக்கு நான் என்ன சொல்றது, ஆடியன்ஸே சொல்லிட்டாங்க அந்த படம் சூப்பரா இருக்கு எல்லாரும் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்க ஆ அவங்களுக்கு நன்றி, அதை முன்னாலே சொல்லிட்டேன்.
சார் விடுங்க சார்.
இந்த படத்தை வந்து அவங்க படமா எடுத்து கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே நாங்க பேசுறது மக்கள், அவங்களுக்கு ஒரு மக்கள், அவங்க மக்களுடைய சினிமாவை அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் பேச ஆரம்பிச்சிடுவாங்க.
சார் இந்த வாரம் உங்க வீக் தான் சார்.
நீ அது வாட்ஸ்அப் குரூப்ல நீ வந்து அதை தேட்டர்ல வந்து பதினஞ்சு இருபது முப்பது நாற்பதுன்னா ஃபேமிலி ஃபேமிலியா வர ஆரம்பிச்சிருவாங்க.
சார் மொத்தம் எவ்வளோ தேட்டர் சார் போட்டு?
ஆ
எவ்வளோ தேட்டர் ஆல் ஓவர் எவ்வளோ ஸ்க்ரீன் மொத்தம்?
ஆயிரத்தி நூறு thousand hundred.
Sir, thousand one hundred screens all over the world. Tamil Nadu வந்து ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்.
டைலாக் ரைட்டர் யார் சார் இந்த படத்துக்கு?
டாலர் நான் நான் தான் எழுதியிருக்கேன்.
இதுதான் சார்.
அம்மாவுக்கும் நாத்தனாருக்கும் அழகா இருக்கீங்க சார்.
ஜான் ஜானின்னு சொல்லி ஜானின்னு சொல்லி வசனத்துல உதவியா இருந்தார்.
தீபா எப்பவுமே அழுதுட்டே தான் இருப்பாங்க.
படத்தோட சூப்பரா இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
அதே மாதிரி விஜய் சேதுபதி நித்யா மேனன் ஜோடி பொறுத்த எக்ஸ்ட்ரானரி. நீங்க அன்னைக்கு சொன்னப்ப தெரியல, நீங்க படம் பாக்குறப்ப
ஆ அதெல்லாம் உங்க அதெல்லாம் உங்க வீடியோல போய் சொல்லுங்கண்ணா. அப்புறம் எல்லாத்தையும் எனக்கிட்டே எல்லாத்தையும் எனக்கிட்டே சொல்லிட்டா அப்புறம் உங்களுக்கு கண்டென்ட் இல்லாம போக போகுது.
சார், ஒரு இன்டர்வியூல பார்த்தேன், ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் ஒரு விஷயம் பேசுங்க, பூ போட்டு தான் எனக்கு
ஆமா ஆமா ஆமா,
பக்தி.
அவ்வளோதான். எங்களுக்கு தூண்டி கருப்பாக இருந்தால் பெரிய பிளாக் பஸ்டே கொடுத்துட்டாரு. நாங்கள் எல்லா டீமும் அங்கே போக போகிறோம், சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் போக போகிறோம்.
யோகி பாபுக்கு அதான் வச்சிருக்கீங்களா சார்?
ஆ
யோகி பாபுக்கு அதான் வச்சிருக்கீங்க, குறி கேட்குற மாதிரி.
ஆமாம்,
அந்த படத்தோட வைப்ரேஷன் அந்த அளவுக்கு.
புரி பள்ளி பள்ளி.
நல்லா இருந்தது. இல்லை, முதல் நாள் வந்து திருச்செந்தூரில் ஆரம்பித்தோம். இன்னைக்கு போய் திருச்செந்தூரில் போய் முருகருக்கு நன்றி சொல்லிட்டு வந்துட்டேன். அடுத்து ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்தோம். அப்புறம் தூண்டில் கருப்பு கோவிலில் ஆரம்பித்தோம். அப்புறம் திருவண்ணாமலையில் ஆரம்பித்தோம்.
திருவண்ணாமலை.
அழகர் கோயில் பக்கத்தில் தான் அந்த ஹோட்டல் செட்டு போட்டி எடுத்தோம். அதனால கடவுளுடைய அனுக்கிரகம் அந்த படத்தில் நிறைய இருந்தது. அது வெற்றியாகவும் வரும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.